ஓம் ஸ்ரீ சாய்ராம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லலிதா சஹஸ்ரநாமத்திலேருந்து மூணு நாமாவளி, மூணு நாள் நாமாவளி பார்க்கலாம். பக்தியில் பிரியமுள்ளவள் பக்தி பிரியாயை, பக்தியால் அடையத்தக்கவள் பக்தி கம்யாயை, பக்திக்கு கட்டுப்பட்டவள் பக்தி வச்சியாமை, துக்க ஹந்திராயை துக்கத்தை துடைப்பவள். இதனடா அது துக்கத்துக்கும் பக்திக்கும் கனெக்ஷன் போடுறோம் அப்படின்ட்டு எதுவும் இல்லை. அந்த பக்தி இருந்தால் துக்கம் இருக்காது. துக்க கொடுத்து அதை துடைப்பவள். அவ கொடுக்கறதில்ல, நம்மளுடைய கர்ம வினையால் நம்மளுக்கு வர துக்கத்தை எல்லாத்தையும் துடைக்கிறதுக்கு அவ தான். பக்தர்களை பற்றி பேசுறதுக்கு எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும் நம்ம. ஒரு வாட்டி நாரதர் வந்து மகாவிஷ்ணு கிட்ட போனாராம். அப்போ மகாவிஷ்ணு அவர்கிட்ட கேட்டாராம், உலகத்திலேயே கிரேட்டஸ்ட் திங் என்ன அப்படின்னு கேட்டாராம். நாரதர் இது அது அதெல்லாம் சொல்லிட்ட பிறகு அல்டிமேட்லி இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனில் நீங்கள் தான் ரொம்ப பெரியவர் அப்படின்ட்டு சொல்கிற அளவுக்கு அந்த டிஸ்கஷன் நீண்டுது. அப்புறம் சொன்னார், சுவாமி உங்களை விட யார் சிறந்தது, நீங்கள் தான் எல்லாம் சிறந்ததுன்ன போது அவர் சொன்னாராம், நோ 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 நோ, என்னோட சிறந்தது ஒன்று இருக்குது அப்படின்னா. யார் சுவாமி எனக்கு தெரியலையே, யார் சுவாமி காமிகோ, நான் அவளை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு நாரதர் ரொம்ப ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காக கேட்டாராம். என்னுடைய பக்தர்கள் தான். ஏன்னா என்னை வந்து அவள் மனசில் கட்டுப்படுத்த முடியும். அவள் என்ன டிசைர் பண்ணுறாளோ அதுக்கேற்ற மாதிரி என்னை செயல்பட வைக்கிற ஒரே ஒரு இது யாருக்குன்னா என்னுடைய பக்தர்கள் தான். அதனால் என்னோட ரொம்ப கிரேட்டஸ்ட் யாருன்னா என்னுடைய பக்தர்கள் தான் அப்படின்ட்டு சுவாமி சொன்னாராம். அதுதான் நம்ம இங்கே பார்க்குறோம். பக்திக்கு கட்டுப்பட்டவள் பக்தி வச்சியாமி. எவ்வளவோ பேர் இருந்தா நிறைய பேரோட எனக்கு பழகுற சான்ஸ் கிடச்சிது. ஃபஸ்ட்டு நான் ஒரே ஒரு இண்டிவிஜுவலை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அவர் எங்கள் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியை சேர்ந்தவர். சுவாமியுடைய எல்லா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ராதாகிருஷ்ணன் அப்படின்றவர் எங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட். அவர் சுவாமியுடைய எப்பவும் இருப்பார். ஃபிசிக்கல் நீட்ஸ் எல்லாம் சுவாமி அவருடைய சுவாமியுடைய ஃபிசிக்கல் நீட்ஸ்லாம் பார்த்துக்கிறதுக்கு சுவாமி அவருக்கு ஒரு பெரிய மகாபாகியம் கொடுத்துருந்தார். அதாவது எது இருந்தாலும் சுவாமியுடைய கார் ஓட்டுறதுலேருந்து, சுவாமியுடைய ட்ரெஸ்ஸை மடித்து வைக்கிறதுலேருந்து, சுவாமியுடைய பெட்டை சரியாக போடுறதுலேருந்து எல்லாம் பண்ணுறது ராதாகிருஷ்ணன். சுவாமி உட்காரும்போது சுவாமிக்கு சாப்பாடு சர்வ் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் ராதாகிருஷ்ணன் தான். இப்போ சுவாமிக்கு இருந்தால் ஃபிசிக்கலாக ஒன்றா ராதாகிருஷ்ணா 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 அப்படின்னு தான் கூப்பிடுவார் சுவாமி. இந்த ராதாகிருஷ்ணன் அவ்வளோ ஃபிசிக்கல் ப்ராக்சிமிட்டி இருந்தாலும் ரொம்ப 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 ஹம்பிள். அது மாதிரி ஒரு ஹம்பிள்னஸை பார்த்துருக்கவே முடியாது. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சுவாமியோடு இருக்கிற பாக்கியம். ஆனாலும் ஆ அப்படின்ற ஒரு மமதையோ ஒரு அகங்காரமோ கிடையாது. எல்லாருடையும் எல்லாருக்கும் அந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கணுன்ட்டு வேண்டிக்கிற ஒரு புண்ணியாத்மா ராதாகிருஷ்ணன். அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி பக்திக்கு கட்டுப்பட்ட ஒரு சுவாமின்றதை அது மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். அதை தவிர்த்து கூட இன்னும் எக்கச்சக்கமான உண்மைகள் அந்த இன்சிடென்ட்டால் சுவாமி எங்களுக்கெல்லாம் புரிய வச்சார். ஒரு நாள் ஒரு புது கார், பிருந்தாவனத்தில் சுவாமி இருந்தபோது ஒரு புது கார் சுவாமிக்கு வந்தது. ஒரு டொயோட்டா எல்லா எல்லோ கலர் கார். நான் சொன்னேன் இல்லையா, சுவாமி தான் சுவாமி காரை டிரைவ் பண்ணுறது இந்த ராதாகிருஷ்ணா தான். ராதாகிருஷ்ணன் கீழே எப்பவுமே வரமாட்டார். எல்லாம் அவருடைய சுவாமியுடைய திங்ஸ் எல்லாம் பார்த்துக்கணுன்றதால சமையல்லேருந்து எல்லாம் அவர் தான் மேற்பார்வையெல்லாம் பார்த்துட்டு சுவாமியுடைய திங்ஸ் மட்டும் தான் பண்ணுவார். அப்படி இருக்கும்போது இந்த கார் வந்த உடனே, ஏ ராதாகிருஷ்ணா ரா ரா, கொத்த கார் வச்சிருந்து ఒక ரவுண்டு போத்தாமோ, ராதாகிருஷ்ணா வா சீக்கிரம் வா, ஒரு புதிய புதுசாக ஒரு கார் வந்திருக்கு, நம்ம ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம். சுவாமி எப்பவுமே சொல்லுவார் இல்லையா, among men I am man, among women I am a women. அதாவது எந்த ரோல் எடுத்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு புது கார் பொம்மையை பார்த்தானா ஒரு குழந்தை எப்படி குதூகல குதூகலப்படுமோ அதே மாதிரி சுவாமி எதுக்கோசரம்னா அந்த காரை கொடுத்தவருக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்கணுன்ட்டு. அவருக்கு காரும் ஒன்று தான், நடை இதுவும் ஒன்று தான், ட்ரெயின் ஒன்று தான், பஸ் ஒன்று தான். ஆனால் அந்த ஓனர் யார் அந்த சுவாமிக்கு அதை கிஃப்ட் பண்ணுறாலோ அவளுக்கு ஆனந்தம் கொடுக்கறதுக்கோசரம் இம்மீடியட்டுக்கு ரவுண்ட் பார்த்தான் ரா ராதாகிருஷ்ணா அப்படின்னார். ராதாகிருஷ்ணா வந்து கார் ஃப்ரண்ட் டிரைவர் சீட்டில் உட்காந்துக்கிறாரு. சுவாமி காலை உள்ளே வைக்கிறதுக்குள்ளே ஒரு பையன் அந்த ஓவர் எந்தூசிசமில் காரை டோரை ரொம்ப ஃபோர்ஸாக க்ளோஸ் பண்ணிட்டான். அது என்ன ஆச்சுன்னா, சுவாமியோட அந்த கணுக்கால் இருக்கு இல்லையா, அதுக்கு போய் ஃபோர்ஸாக அடிச்சு எடுத்து ஒரே ஒரு எக்ஸ்பிரஷன் ஆ அப்படின்னார். அப்புறம் அப்படி கை காமிச்சிட்டு அது துண்ண போத்தா அப்படின்னார். எங்கள் யாருக்குமே பக்கத்தில் சுற்றி இருக்கிற வாழ்க்கை எதுவுமே தெரியாது. சுவாமி கார் புறப்பட்டு போயிடுத்து. நார்மலி பிருந்தா இது வந்து இந்த கார் வந்து ஒரு ஃபைவ் ஃபைவ் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஈவினிங்கில் வந்திருக்கும். சுவாமி வந்தார், ஒரு ரவுண்டு போயிட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வந்தார். எப்பயுமே நார்மலி பிருந்தாவனத்தில் ஆறு மணிக்கு சுவாமி சேரில் உட்காந்து வாங்க அப்படின்வார். நாங்கள் எல்லாம் சுவாமியை சுற்றி உட்காந்துட்டு இருப்போம். சுவாமி பஜனை ஸ்பீச் அதெல்லாம் இருக்கும். சுவாமியை தாளம் அழகாக போடுவார், சுவாமி பாடுவார், பசங்களை பாட சொல்லுவார், யாரையாவது ஸ்பீச் கொடுக்க சொல்லுவார். இப்படி ஒரு ஒன் ஹவர் அப்படி போகும் அந்த செஷன். அன்றைக்கி கார்லேருந்து இறங்கி ஒரு ஆறே கால் இருக்கும். சுவாமி வந்துட்டார். கார்லேருந்து இறங்கி வந்துட்டு, ஏய் எனக்கு கொஞ்சம் நிறைய வேலை இருக்குது, இன்றைக்கி ஆர்த்தி மாத்திரம் கொடுத்துருங்க, நீங்கள் ஹாஸ்டலில் போய் பஜனை பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு ஆர்த்தி வாங்கிட்டு கட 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 கடன்ட்டு நார்மலாக மேலே போயிட்டார் சுவாமி. அவர் ரூமுக்கு போயிட்டார். போயிட்ட உடனே டாக்டர் நரசப்பா அப்படின்ட்டு ஒரு டாக்டர் இருக்கார். அவர் தான் அவருக்கு அந்த சான்ஸ். சுவாமி ஃபிசிக்கலாக பிருந்தாவனத்தில் இருக்கும்போது சுவாமியுடைய பர்சனல் ஃபிசிஷியன் அவர். அவரை மேலே வர சொல்லு அப்படின்னாரு. அவர் மேலே வந்தார். காலை காமிச்சானா ஹேர்லைன் ஃப்ராக்சர். அவ்வளோ ஃபோர்ஸாக சுவாமி கால் மோதினதுனால hairline fracture. Hairline fracture அந்த கணுக்காலில் இருக்குன்னு தான் நடக்கக்கூட முடியாது, அந்த எவ்வளோ கஷ்டம் இருக்கும் இல்லையா. ஸோ அவர் பிளாஸ்டர்லாம் போட்டு, சுவாமி ஒரு வாரம் நடக்கக்கூடாது சுவாமி, ரொம்ப ப்ராப்ளம் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். சுவாமி அந்த ஃபேஸில் வேறு எந்த எக்ஸ்பிரஷன் லோ ஃப்ராக்சரா ரைட் அப்படின்ட்டு. ஏன்னா பாடி கான்சியஸே கிடையாது. அந்த ஃபிசிக்கல் பாடி எடுத்து தான் ஆ துன்ன போத்தா. அதை தவிர்த்து சுவாமி எந்த வித ரியாக்ஷனுமே காமிக்கல. கட கடகன்னு பசங்க முன்னாடி அப்படி நடந்தால் பசங்கள்லாம் மனசு கஷ்டப்படுவாள். எஸ்பெஷலி எந்த பையன் க்ளோஸ் பண்ணானோ அவன் ரொம்ப ஃபீல் பண்ணுவானோ, வேறு யாராவது அவனை இது பண்ணக்கூடாதுன்றதுனால நார்மலாக நடந்து மேலே போயிட்டு மேலே போயிட்ட பிறகு அந்த விந்தி விந்தி நடக்க ஆரம்பித்தார். அவ்வளோ கருணை, அது சும்மா சொல்லவே முடியாது. அதெல்லாம் பார்த்து அனுபவிக்கிறதுக்கு நிஜமாக என்ன பாக்கியம் பண்ணணும் எனக்கு தெரியாது. போயிட்டார் சுவாமி. டின்னர் ஆகிட்ட பிறகு சுவாமி நடந்து வரார். சுவாமியுடைய பெட்ரூம் டு டைனிங் ஹாலில் ஒரு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடக்கணும். மூணு படிக்கட் டைனிங் ஹால்லேருந்து கீழே இறங்கணும். பெட்ரூமுக்கும் நாலு படிக்கட்டு இருக்குது, அது மேலே ஏறணும். ஒரு நாலஞ்சு பேர் இருக்கும். எங்கள் வார்டன் இருக்கார், இன்னும் ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கும் அங்கே. சுவாமி அந்த படிக்கட்டில் இறங்கும்போது அந்த வலி தெரியறது எங்கள் எல்லாருக்கும். ராதாகிருஷ்ணன் இப்போ சுவாமி பின்னாடி தான் வருவார். எங்கள் மூஞ்சிலெலாம் இருக்கிற எக்ஸ்ப்ரெஷனை பார்த்துட்டு அவருக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி முன்னாடி பார்த்தோன்னா சுவாமி ஒவ்வொரு வாட்டி காலை வைக்கும்போது அந்த பீன் சுவாமியுடைய மூஞ்சில் தெரியறது. நாங்கள்லாம் இருந்தோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தாட் வச்சுருந்தோம். இங்கே வந்து ஒரே ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட கேட்க ஆசைப்படுறேன்.
நீங்கள் யாரை ரொம்ப லவ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு நான் ஒரு கேள்வி உங்கள் முன்னாடி கேட்டானா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதில் சொல்லுவாங்க. எனக்கு எங்கள் அம்மானா ரொம்ப பிரியம், எங்கள் அம்மா தான் எனக்கு எல்லாமே அப்படின்ட்டு ஒருத்தர் சொல்லுவார். இன்னொருத்தர் என்ன சொல்லுவார், எங்கள் அப்பா தான் எனக்கு, அவர் தான் எல்லாமே அப்படின்ட்டு. என் குழந்தைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். புதுசாக கல்யாணம் ஆன கிட்ட கேட்டால் ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் அப்படின்வா, ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட்வா, பத்து வருஷம் கழிச்சு வேறு கதையாக இருக்கும், அது அது டிஃப்ரெண்ட்டு. ஆனால் ஒவ்வொருத்தர் ஒன்று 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 சொல்லுவா. சில பேர் என்ன சொல்லுவா, சுவாமி தான் எனக்கு உயிர், எல்லாமே எனக்கு சுவாமி தான் அப்படின்னு சொல்கிறவா நிறைய பேர் இருப்பா. அவள் எல்லாரும் அது மாதிரி நிஜமாகவே இருந்தானா அவள் எல்லாருக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். உங்களுக்கு வந்து இந்த பார்ட் ஆன்சர் வந்து சரியில்லைன்னா தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. ஆக்சுவலாக என்னை பொறுத்த மட்டும் நம்ம யாரை ரொம்ப லவ் பண்ணுறோன்னா நம்ம நம்மளை தான் லவ் பண்ணுறோம். ஏன்னா நான் எங்கள் அம்மாவை லவ் பண்ணுறேன், ஏன்னா அது என்னுடைய அம்மா. எங்கள் அப்பா கிட்ட எனக்கு ரொம்ப ஆசை ஜாஸ்தி, என்னுடைய அப்பா. என்னுடைய குழந்தை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் என்னுடையது. என்னுடைய சுவாமி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது என்னுடையது அப்படின்றோம். தவிர நிஜமாகவே சிங்கிள் பாயிண்டட் டிவோஷன் நம்ம எல்லாருக்கும் ரியல் லவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம நம்ம எல்லாருக்கும் சுவாமி மேலே லவ் இருக்குது, அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் சிங்கிள் பாயிண்டட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சுவாமி கிட்ட தான் இருக்கா. இப்போ நடக்க போகிற, நான் உங்களுக்கு சொல்ல போகிற இன்சிடெண்ட்டில் நீங்களும் நிறைய பேர் என்னோட கட்டாயம் ஒத்துப்பேன். ஆனால் யார் யாருக்கெல்லாம் சுவாமி மேலே நிஜ சுவாமி தான் அல்டிமேட், சுவாமி மேலே தான் இருக்குன்றவா நிறைய பேர் இருக்கலாம். அவளுக்கெல்லாம் என்னோட அனந்த கோடி நமஸ்காரங்கள். இதை உங்களை ஹர்ட் பண்ணுறதுக்கோசரம் நான் சொல்ல வரல, நாங்கள்லாம் உங்கள் நிலைமைக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஆவலால் தான் இந்த இன்சிடெண்ட்டே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொருத்தருக்கும் அங்கே சுற்றி இருக்கிற எங் எங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு தாட் உள்ளே போயின்னு இருக்கு. ஐயோ இவ்வளோ கஷ்டப்படுறாரே, அப்படியே சுவாமியை கடகடன்னு ஒரு போய் ஒரு வீல் சேர் கீழேந்து எடுத்துன்னு வரலாமா? வீல் சேர்னா நான் ஹாஸ்பிட்டலுக்கு ஓடணும், அங்கே வீல் சேர்லாம் ரெடிமேட் கிடையாது. சுவாமி ரூம் கிணத்துக்கு வீல் சேர் இல்லைன்னா என்ன பண்ணுறது? கைத்தாங்கலாக சுவாமியை நம்ம தோள் மேலே கை போட்டுன்னு ஸ்லோவாக அப்படி ஆக்ஷன் போகலாமா அப்படி இப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் யோசிச்சுட்டு இருக்கோம். தவிர அந்த பெயின் தான். இன்னொரு தாட், அப்படியே சுவாமியை தூக்கின்னு போயிடலாமா அப்படின்ட்டு ஒரு தாட். உன்னே என்ன தாட், எனக்கு அந்த தாட் வந்தது, சுவாமி அப்படியே தூக்கின்னு பெட்டில் போய் போட்டலாமான்னு. ஐயோ சுவாமியை பற்றி எதுவுமே சொல்ல முடியாதே, திடீர்னு கோவம் வந்து போ கீழே, இனிமேல் மேலே வராதானே நம்ம சான்ஸ்லாம் போயிடுமே. அப்போது இங்கே எனக்கு சுவாமியுடைய வலியை விட என்னுடைய சான்ஸ் போகக்கூடாதுன்ற என் மேலே இருக்கிற லவ் தான் ஜாஸ்தி. அது மாதிரி தான் எல்லார் மனசுலையும் ஓடித்து. ராதாகிருஷ்ணா ஒரே ஒரு செகண்ட் சுவாமி அது மாதிரி இருக்கிறத பார்த்தார், அப்படியே தூக்கிட்டார் சுவாமியை. இங்கே யாருக்கும் தோணல, தோணித்து ஆனால் பண்ணுறதுக்கு பயம். ஏன்னா எங்களுக்கு எங்கள் மேலே இருக்கிற லவ் தான் ஜாஸ்தி தவிர அதோட ஒரு படி கம்மியாக தான் நாங்கள் சுவாமியை லவ் பண்ணியிருக்கோம். சொல்கிறதுக்கு வெக்கமாக தான் இருக்குது, ஆனால் அதுதான் உண்மை, அதுதான் நிதர்சன உண்மை. பார்த்து தாங்க முடியல, அப்படியே கையில் தூக்கிட்டு சுவாமி ஒதல்றா நான் ஒதல்றா ராதாகிருஷ்ணா நான் ஒதல்றா அப்படின்றார் சுவாமி. கேட்கல, எதுவும் கேட்கல. இத்தனைக்கு எவ்வளோ க்ளோஸ்னு அவங்ககிட்ட சொன்னேன். அதாவது அவருடைய சான்ஸுக்கும் என்னுடைய சான்ஸுக்கும் கம்பேர் பண்ணானா அந்த ஃபிசிக்கல் லெவலில் சுவாமியுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் இது. அந்த ஃபிசிக்கல் சான்ஸில் பார்த்தோன்னா அவர் இமயமலைனா நான் பரங்கி மலையாக இருப்பேன் வச்சுக்கோங்க. ஏன்னா உங்கள் எல்லாருக்கும் பரங்கி மலை தெரியும். அப்படியே தூக்கின்னு போய் பெட்டில் போய் போட்டார். திரேதா யுகத்துக்கு போகலாம்.
கிருஷ்ணர் சகாதேவனோட பேசிகிட்டு இருக்கார். பேசும்போது இது குருக்ஷேத்ரா வாருக்கு முன்னாடி அவர் கேட்குறாராம், சகாதேவா நீ ரொம்ப பெரிய ஞானி, உனக்கு தெரியாத சாஸ்திரங்கள் கிடையாது, இந்த சண்டையை எப்படியாவது நிறுத்த முடியுமா நீ சொல்ல அப்படின்னு கேட்குறாராம். சுவாமி இந்த சண்டையை நிறுத்துறது ரொம்ப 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 ஈஸி சுவாமி அப்படின்றாராம் சகாதேவன். சரி சொல்லு பார்க்கலாம், எப்படி நிறுத்த முடியுன்றது சொல்லு பார்க்கலாம் அப்படின்ன போது, ஃபஸ்ட்டு யுதிஷ்டரை நாடு கடத்திடணும், சரி. ரெண்டாவது பீமன் அர்ஜுனன், பீமனுடைய கதையை உடைச்சிடணும், அர்ஜுனுடைய காண்டிவத்தை உடைச்சி ரெண்டு பேர் கை காலை கட்டி அவளை ஜெயிலில் போட்டுடணும். மூணாவது திரௌபதி தலையை மொட்டை அடித்து வெளியில் அனுப்பிச்சி விட்டுடணும். இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி கிருஷ்ணா உன்னை நல்லா சங்கிலியில் கட்டி ஒரு ஜெயிலில் போட்டு காற்று கூட உள்ளே போகக்கூடாது, உன்னை வெளியிலேயே வரக்கூடாது, வர விடக்கூடாது. அப்படி பண்ணனா ரொம்ப ரொம்ப ஈஸி, இந்த வாரம் நிறுத்திடலான்ன போது கிருஷ்ணர் சிரிச்சுட்டே, நான் சொன்னால் யுதிஷ்டர் போயிடுவார், நோ ப்ராப்ளம், என்னுடைய வார்த்தை உன்னே போதும். பீமார்ஜுனர் சொல்லவே வேண்டாம், ரெண்டு பேரும் அவளுடைய இதெல்லாம் முடிச்சிடுவா. என்னுடைய பிரிய சகோதரி திரௌபதி அவள் தலையை மொட்டை அடிச்சுக்கோனா எனக்கோசரம் என்ன ஒன்றா பண்ணுவாவோ, அவளும் போயிடுவா. இதெல்லாம் ரொம்ப ஈஸி, நான் உனக்கு பண்ணி கொடுத்துட்றேன். ஆனால் நீ என்னை எப்படி கட்டுவ? நான் இப்போ தானே திருதராஷ்டிரனுக்கு விஸ்வரூப தரிசனம் கொடுத்துட்டு அவங்க துரியோதனங்கள்லாம் ட்ரை பண்ணா இல்லையா, என்னை எப்படி உன்னால் ஜெயிலில் போட முடியும்னா பக்குன்னு நவ்யாரு அப்படின்னு சுவாமி சொல்லுவார். அந்த மாதிரி சிரிச்சுண்டே கிருஷ்ணா அந்த முதல் மூணு தான் எனக்கு கஷ்டம், உன்னை ஜெயிலில் போடுறது கஷ்டமே இல்லை அப்படின்னாராம். உன்னை சகாதேவன் சொன்னாராம், கிருஷ்ணன் சொன்னாராம், எப்படி எப்படி கட்டு பார்க்கலாம் என்ன அப்படின்னு உடனே பத்மாசனத்தில் உட்காந்து கிருஷ்ணர் மேலே ஏகாகிருத சிந்தனை அப்படி பண்ணும்போது கிருஷ்ணரால் இந்த பக்கம் மூவ் பண்ண முடியல, அந்த பக்கம் மூவ் பண்ண முடியல, அப்படியே ஸ்டில் ஆயிட்டாராம். சகதேவா நன்னு ஒதலு சகதேவா, சகதேவா நன்னு ஒது, அந்த தெலுங்குல சுவாமி சொன்னதுனால சொன்னேன், என்னை விட்டுரு சகதேவா, என்னை கட்டாத, என்னை விட்டுடு, என்னை விட்டுடு விட்டுடுன்னு கிருஷ்ணர் வந்து சகாதேவன் கிட்ட கெஞ்சினாராம். அதுதான் பக்தியுடைய இது. அதே கலியுகத்தில் வரும், நன்னு ஒதலு ராதாகிருஷ்ணா, நன்னு ஒதலு ராதாகிருஷ்ணான்ட்டு பரபிரம்ம ஸ்வரூபம் ராதாகிருஷ்ணா கிட்ட கேட்கறது. சுவாமி ஊருக்கே உண்டடி எதுவும் அவரும் தமிழ் தான், அவர் சொல்லுவார் சும்மா இருங்க சுவாமி அப்படின்ட்டு அழகாக தூக்கின்னு போய் சுவாமி அந்த பெட்டில் வச்சுட்டு ஒரு வாரம் வெளியில் வரக்கூடாது, டாக்டர் சொல்லியிருக்காரு இல்லையா தர்ஷன். ஏன்னா சுவாமிக்கு வந்து பக்தர்களை பார்க்காது இருக்க முடியாது, வீக்னஸ் ஆஃப் பகவான் இதெல்லாம், பக்தர்களோடு இருக்கணும், அவங்களோட இருக்கணும், இது அப்படின்லாம் கட்டாயம் பார்த்து தான் ஆகணும் அப்படின்வார். இல்லை சுவாமி நீங்கள் கீழே போகக்கூடாது, இந்த கால் வச்சுன்னு படிக்கட்டு இறங்கணும், நோ லிஃப்ட் அந்த காலத்துலலாம். சுவாமி பதினெட்டு படி இறங்கணும், இறங்கிட்டு வந்து வெளியில் தரிசனம் கொடுக்கணும். ரூம்லேருந்து அங்கே அந்த அப்போ வந்து இந்த ரமேஷ் ஹால் கிடையாது, சாய்ராம் ஷெட்டுன்ட்டு ஒரு பெரிய ஆலமரத்துக்கு கீழே ஒரு ஷெட்டு போட்டு அங்கே நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தூரம் நடக்கணும். அதெல்லாம் நடந்ததுன்னா சுவாமியுடைய கால் என்ன ஆகும், கணுக்கால்ன்றது எவ்வளோ சென்சிட்டிவ் பிளேஸ் இல்லையா. அதனால் கட்டாயம் கிடையாது சுவாமி, சாப்பாடு கூட நான் இங்கே தான் எடுத்துன்னு வந்து தருவேன், நீங்கள் வரக்கூடாது வெளியில் அப்படின்ட்டு. யாரால் அது மாதிரி ஆர்டர் பண்ண முடியும்? யார் பக்திக்கு கட்டுப்பட்டவள்கிட்ட தான் அது சொல்ல முடியும். அந்த பக்திக்கு கட்டு எதனால் அவ கட்டுப்படுவா? பக்தியால் தான் கட்டுப்படுவா. அந்த மாதிரி பக்தி ராதாகிருஷ்ணனுக்கு இருந்த ஒரே ஒரு காரணத்தால் தான் சுவாமி அப்படி கட்டி அழகாக அப்படி தூக்கி மேலே பெட்டில் வச்சு சுவாமி வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லி, அப்புறம் சுவாமி அவங்ககிட்டயே நான் நகர் சங்கீர்த்தனுக்காக தர்ஷன் கொடுக்குறேன்னா, சுவாமி உடைய பெட்ரூம் பக்கத்தில் ஒரு சின்ன வராண்டா இருக்கும். சுவாமி அந்த காலத்தில் நகர் சங்கீர்த்தன் தர்ஷன் எவ்ரி தேர்ஸ்டேஸ் அண்ட் சண்டேஸ் கொடுப்பார். இப்போ என்னால் பத்து நாள் கீழே போக முடியாது இல்லையா, பக்தர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுவா. அதனால் நகர் சங்கீர்த்தன் தர்ஷன் கொடுக்கறதுக்கு மாத்திரம் பர்மிஷன் கொடு. அதாவது என்ன, ஒரு நாலு அடி இறங்கி ஒரு பத்து ஸ்டெப் எடுத்தேன்னா சுவாமியுடைய நிற்கிற இடம், அங்கே வந்து நான் தரிசனம் கொடுக்கறதுக்கு எனக்கு அலோவ் பண்ணு அப்படின்ட்டு கேட்டு ராதாகிருஷ்ணா அதை பர்மிஷன் கொடுத்துட்டு பிறகு டெய்லி நகர சங்கீர்த்தனா பக்தர்களாலையும் இது பண்ண முடியாது. ஆனால் பக்திக்கு கட்டுப்பட்ட ஒரு ராதாகிருஷ்ணா வார்த்தையை மீற முடியாது. God's greatest weakness is your bhakti. அதை நம்ம புரிஞ்சுட்டானா வீக்னஸ் கிடையாது. அது நம்மளுக்கு தான் அந்த வீக்னஸும் தெரியும். அது அந்த வீக்னஸ் அவர் ரொம்ப சந்தோஷமாக எடுத்துப்பார். ஏன்னா அவருடைய தொழிலே அனுகிரகம் பண்ணுறது தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்குது அப்படின்றோம் இல்லையா? கடவுளுடைய இது பிரேமை, பிரேமை, கருணை, அனுகிரகம், இதை தவிர வேறு எதுவுமே கிடையாது. அது ஆயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் எந்த கெஸ்ட் இருந்தாலும் నీకు తెలుసా ఏమైందని, இங்கே தெலுங்கு தெரிஞ்ச வாழும் இருப்பா, அதனால அதே வாழ் நான் சொல்கிறதுக்கு ஆசைப்படுறேன். నీకు తెలుసా ఏమైందని ஹீல் பிகம் எமோஷனல். రాధాకృష్ణ నన్ను అట్లనే తీసుకొని వచ్చాడు, అట్లనే తీసుకుని వచ్చాడుன்னு ஒரு நூறு வாட்டி அது வர ஒவ்வொரு கெஸ்ட்டுக்கிட்டையும் சுவாமி சொல்லி அது ஆயிடுத்து. ஒரு வாரம் கழித்து காலெலாம் சரியாயிடுத்து. கீழே வந்த உடனே யாரை ஃபஸ்ட் டைம் பார்த்தாலும் உனக்கு என்னாச்சு தெரியுமா, பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு இது மாதிரி காலில் ஆயிடுத்து இல்லை, ராதாகிருஷ்ணன் அப்படியே தூக்கின்னு போய் பெட்ரூமில் போட்டான், என்னை வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டா. ராதாகிருஷ்ணா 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 தான். ராதா அதாவது நம்மளெல்லாம் நாமஸ்மரண பண்ண சொல் சொன்ன பகவான் அந்த பீரியடில் ஃபுல்லி ராதாகிருஷ்ணா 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 ராதாகிருஷ்ணா. ஒரு சின்ன ஆக்ட், சின்ன ஆக்டு, ஆனால் இவ்வளோ பெரிய ஆக்ட் பாருங்க. அது action lifting fifty kilo Taj Mahal. அதான் சுவாமி எப்பவுமே ஐம்பது கிலோ அப்படின்னுவார். அழகாக அந்த ஐம்பது கிலோ அவர் அவர் வந்து படுகாஸ் ராதாகிருஷ்ணா ஃபுல் ஸ்ட்ரென்த்து தான், ஈஸியாக தூக்கிடுவார் சுவாமி ஃபிஃப்டி கிலோஸை. ஆனால் அதனுடைய எவ்வளோ ஆனந்தம் சுவாமி பட்டான்றதுக்கு இதுதான். எப்போ பார்த்தாலும் ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணான்ட்டு. இன்ஃபேக்ட் லேட்டர் பீரியட் சுவாமி கொடைக்கானல் போயிட்டு ராதாகிருஷ்ணா அவர் அவருடைய டைம் வந்துட்ட பிறகு அவர் போயாச்சு, சுவாமியோட மர்ஜ் ஆகிட்டார். ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் கழிச்சு கூட தில்லியில் உள்ள ராதாகிருஷ்ணா அது తీసుకుంటాன்னு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் கூட சொன்னார்னா அந்த ராதாகிருஷ்ணாவுடைய இம்பேக்ட் சுவாமியுடைய மனசில், அவர் மனசுலாம் பியாண்ட் that. Maybe எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ணணும், அதுதான்டா டிவோஷன், அப்படி தாண்டா இருக்கணும், நான் எப்போவுமே உங்களை நினச்சிட்டு இருக்கணும். நம்ம சுவாமி எப்போ நினச்சிட்டு இருக்கணும்னா சுவாமி எப்போவுமே சொல்லுவார் இல்லையா. இன்ஃபேக்ட் இந்த ம மறுபடியும் திரேதாயுக ஸ்டோரிக்கு போனோன்னா நிறைய இந்த டிராயிங் வரைவாள்லாம் வந்தா இல்லையா, அவளெல்லாம் கூப்பிட்டு என்ன வரைங்கோ அப்படின்ட்டு கிருஷ்ணர் சொன்னாராம். எல்லாரும் என்னென்னமோ வரைகிறாளாம், ஆனால் ஏதோ ஒரு குறை இருந்து தான். ஒரு நல்ல பக்தி உள்ள இது நம்ம ஆர்டிஸ்ட்டு அவர் பார்த்தானா இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சுவாமி உங்களை தத்ரூபமாக நான் வரைஞ்சிருக்கேன் சுவாமி அப்படின்னாராம். சரி எடுத்துன்னு வா அப்படின்ன போது அழகாக ஒரு கண்ணாடி எடுத்துன்னு போய் சுவாமி முன்னாடி வச்சாராம். நீங்கள் சிரிங்கோ, சிரிச்சா மாதிரி விழல். அது மாதிரி கண் is reflection. சுவாமி வந்து நம்ம பக்திக்கு ஏற்ற மாதிரி ரிஃப்ளெக்ஷன்.
அந்த மாதிரி ஒரு கிரேட் டிவோட்டி ராதாகிருஷ்ணா. இப்போ ஒரு ராதாகிருஷ்ணாவை பற்றி பார்த்துட்டோம். எல் ஒன்லி ராதாகிருஷ்ணாவுக்கு தான் இது மாதிரியா? எல்லாருக்கும் சுவாமி லவ் வந்து ஈக்குவல். அந்த தாபம் இருந்ததுன்னா கட்டாயம் சுவாமி அதை ஃபுல்ஃபில் பண்ணுவார். பிருந்தாவனத்தில் நான் படிச்சிருந்த காலத்தில் எங்களுக்கு ஒரு ஐசோலேஷன் ரூம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த சிக்கன் பாக்ஸு இந்த மாதிரி கொஞ்சம் கம்யூனிகபிள் டிசீஸ் இருந்தானா அந்த பசங்களை அந்த ரூமில் போட்டுருவோம். அவள் வித் அ ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அவள் வெளியில் வரக்கூடாது, அவளுக்கு வேண்டிய இதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டுருவோம். சுவாமி அப்போ பிருந்தாவனத்தில் இருந்தார். நாங்கள் படித்த காலத்தில் எங்களுடைய பரம பாக்கியம் என்னென்னா ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் டே சுவாமி பிருந்தாவனத்தில் இருப்பார். Puttaparthi ஃபங்க்ஷன் போது நாங்கள் வந்துடுவோம். ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாம் நாங்கள் சுவாமி சுவாமி Puttaparthi லேருந்து வாங்க சுவாமி, பிருந்தாவனத்துக்கு வாங்க சுவாமி அப்படின்னும். இல்லைடா நிறைய வேலை இருக்குது, இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக்கில் வரேன் அப்படின்வாரு. எங்கள் பஸ் புறப்பட்டு பாதி தூரம் போகும்போது சுவாமி கார் எங்களை பாஸ் பண்ணி ஒரு இடத்துல நிறுத்தி பஸ்ஸில் ஏறி நாங்கள் பிருந்தாவனம் அங்கே கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் காரில் ஏறி சுவாமி ஃபஸ்ட்டு பிருந்தாவனத்துக்கு போயிடுவார். அந்த மாதிரி lot maximum number of days அப்போ பிருந்தாவனத்தில் தான் இருந்தார். பிருந்தாவனத்தில் தர்சனம், அதுக்கு பக்தர்களுடன் விளையாடுவதில் அந்த ரொட்டீன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பையனுக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துடுது. ஸோ வார்டன் வந்து ஸ்ட்ரிக்டாக இந்த மாதிரி நீ வெளியிலலாம் வராது, ஏன்னா it's communicable disease, தர்ஷனத்துக்கெலாம் நீ வரக்கூடாது, அது இதெல்லாம் சொல்லிட்டாரு. அவன் அந்த ரூமில் இருக்கான். சுவாமி அப்போ டெய்லி அந்த சாய்ராம் ஷெட்டுக்கு வந்து தர்சனம் கொடுப்பார். இங்கே பிருந்தாவனத்தில் ஹாஸ்டலில் ஒரு ஸ்டேர் கேஸ் இருக்கும், அங்கே பக்கத்தில் ஒரு விண்டோ இருக்கும். இந்த பையனுக்காக மனசில் தாபம், சுவாமி அங்கே பிருந்தாவனத்துக்கு வந்தால் சுவாமி நுழையும் போது அந்த பஜனுடைய ஜோஷே மாறும் இல்லையா, எல்லாரும் ஒரு எக்ஸைட்டடாக பாடுவாங்க இல்லையா, ஐயோ சுவாமி வந்துட்டார் என்னால் பார்க்க முடியலையே அப்படின்ட்டு அந்த பையன் ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சுவாமி நீ என்னுடைய அம்மா இல்லையா, உன்னை நான் பார்க்காத எவ்வளோ அபாகியசாலியாக இருக்கேன், கடவுள்னு தெரியும், நீ கடவுளாக இருந்து இங்கே வந்து நீ தரிசனம் கொடுக்குற, ஆனால் எனக்கு இந்த மாதிரி நீ நோயை கொடுத்து என்னை உன்னை பார்க்க கூட விடாத பண்ணிட்டியே சுவாமின்ட்டு ரொம்ப வேண்டிட்டு வேண்டின்னு வேண்டின்னு இருக்கான். ரெண்டு நாள் ஆயிடுத்து. மூணாவது நாள் அவன் வந்து வெளியில் ரூம் விட்டு வெளியில் வரக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட், யாரும் இல்லை. சுவாமி அங்கே வந்திருக்கார், ஃபுல் ஜோஷில் பஜன். இந்த பையனால் தாங்க முடியல. ஸ்லோவாக யாராவது இருக்காளா அப்படின்ட்டு பார்த்துட்டு, ஏன்னா அந்த சாய்ராம் ஷெட்டில் சுவாமி உட்காந்து எங்கள் ஹாஸ்டல்லேருந்து பார்க்கலாம், போயிட்டு அந்த ஜன்னல் சாத்தி இருக்கும், ஸ்லோவாக திறந்து அந்த ஓட்டை வழியா, ஏன்னா வார்டன் யாராவது பார்த்துட்டாருன்னா கண்ணா முன்னான்னு திட்டுவார். ஏன்னா சி ஒரு கம்யூனிட்டி லிவிங்கில் சர்டன் டிசிப்ளின்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி தானே ஆகணும். அப்படி லைட்டாக திறந்து சுவாமியை பார்த்தோன்னா நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியல. சுவாமி என்னுடைய இந்த மாதிரி நான் கொடுமைக்காரனாக இருக்கேனே சுவாமி, நான் என்ன பாவம் பண்ணேன், நீங்கள் அங்கே இருக்கேன், நான் தூரத்துலேருந்து அந்த ஓட்டையில் உங்களை பார்க்குற அளவுக்கு வச்சுட்டே சுவாமி அப்படின்னும் போது டக்குன்னு சுவாமி எழுந்துட்டார். அங்கேருந்து எழுந்து கட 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 கடன்னு ஹாஸ்டல் பக்கம் நடந்து வர்றாரு. ஹாஸ்டல் கிட்ட வந்தானே எல்லாம் அந்த பசங்க வார்டன் எல்லாம் வருவாங்க இல்லையா, பக்கத்தில் வந்துட்ட பிறகு வார்டன் அங்கேருந்து இந்த பையன் அப்படி ஓட்டையில் பார்க்குறத பார்த்துட்டு அவருக்கு பயங்கர கோவம். அவருக்கு என்ன பையனா சுவாமி கிட்ட போயிட்டு, சி ஃபிசிக்கலாக சுவாமி தன்னுடைய பவரை தனக்கோசரம் என்றைக்குமே யூஸ் பண்ணுறது கிடையாது, யாருக்கும் எதுவும் எந்த உபாதியும் இருந்துடக்கூடாது இல்லையா. அதனால் வார்டன் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொன்னதுனால இந்த பையனுக்காக ஒன்றும் புரியல, திடீர்னு சுவாமி அவனை பார்த்து நடந்து வராரு. ஏன்னா அந்த லுக் அவனை தவிர வேறு எங்கேயும் இல்லை. ஏகாக்கிரதா பக்தர்களுக்கு மட்டும்தான் ஏகாக்கிரதா இல்லை, கடவுளும் அவர் அந்த ஏகாக்கிரதா எப்பவுமே அவருக்கு நேச்சுரல், அது சுலபம். அது அப்படியே வந்து அந்த பையனை பார்த்து வா அப்படின்னார். அவனுக்காக போகிறதான்னு தெரியலன்னா பக்கத்தில் வார்டன் நின்று இருப்பாங்க, பகவான் கூப்பிட்றாரு. அப்புறம் என்ன தாயுடைய பிரேமையை விட என்ன பண்ண முடியும், சரி என்ன ஒன்றும் ஆயிக்கட்டும் அப்படின்னு போனால் வா அப்படின்ட்டு அவனை நல்லா தடவி கொடுத்து அவருக்கு நமஸ்காரம் கொடுத்து விபூதி கிரியேட் பண்ணி கொடுத்துட்டு வார்டனை பார்த்துட்டு, அவனை நீ திட்டி இருந்தால் அது பண்ண உன்னை வெளியில் அனுப்பிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ கண்ணா, சரியாயிட்ட பிறகு இனிமேல் வரலாம், உன் மனசு திருப்தி தானே அப்படின்ட்டு கேட்டுட்டு சுவாமி உள்ளே போயிட்டார். உள்ளே போயிட்டு வார்டனை கூப்பிட்டுட்டு மறுபடியும், இந்த பார் அவன் அவனுக்கு சிக்கன், அவன் அப்போ சுவாமி சுவாமி அவனுக்கு சிக்கன் அப்படின்ட்டு சொல்ல வந்தார். எனக்கு எல்லாம் தெரியும் அவனுக்கு சிக்கன் பாக்ஸ் இருக்குன்ட்டு. எனக்கு தெரியும், ஒரு வீட்டில் குழந்தைக்கு சிக்கன் பாக்ஸ் வந்ததுன்னா அவள் அம்மா வந்து எதுவும் பண்ண மாட்டாளா? அந்த மாதிரி ஒரு உடம்பு ரீதியாக இருக்கிற ஒரு அம்மாக்கே அவ்வளோ பாசம் இருக்கும்போது அவன் சிக்கன் பாக்ஸோட அவனுடைய தாபம் என்னை பார்க்கணுன்ட்டு அவன் அவ்வளோ ஆசைப்பட்டு அவ்வளோ இது அதுக்கோசரம் அவன் ஏங்கும்போது அந்த ஏக்கத்தை நான் தீக்கலைன்னா நான் என்ன கடவுள்? அப்புறம் நான் என்னத்துக்கு நான் பிரேமை பிரேமைன்னு நான் எல்லாம் சொல்லிட்டு இருக்கணும், அதனால் நீ அவன் எதுவும் சொல்லாத அப்படின்ட்டு அவ்வளோ பிரசாதத்தை கொடுத்து அவனுக்கு அனுப்பிச்சு அவன் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிட்ட பிறகு அவனுக்கு இன்னும் அந்த காம்பன்சேஷன் இல்லையா, நம்ம இந்த காம்பன்சேஷன் நிறைய கொடுத்து பரம அனுகிரகம் பண்ணார் சாய்ராம்.